ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் மூன்று. நிதர்ஷனா படிப்பை முடித்துவிட்டு வேலைக்காக அலைந்து கொண்டிருந்தாள். ரெக்கமெண்டேஷன், ஜாயினிங் ஃபீஸ் என ஒவ்வொரு கம்பெனியும் இவளை விரட்டி அடிக்காத குறைதான். ஃபைலுடன் தெரு தெருவாக அலைந்ததுதான் மிச்சம். இந்த மார்க்கு மட்டையெல்லாம் வேணாம், காசுதான் வேணும்னு சொல்லியிருந்தா கண்ணு முழிச்சு படிச்ச நேரத்துக்கு ஓவர் டைம்ல மாவாட்டி காசை சேர்த்திருப்பேன் என புலம்பியபடி தனது வீட்டை நோக்கி செல்ல ஒரு ஜீப் அவளை வழிமறித்தது. ஐயோ இவனா என எண்ணிக்கொண்டாலும், நோ எங்கனா ஜாலியா கிளம்பிட்ட என பல்லிழித்து கேட்டாள் நிதர்ஷனா. அவளால் அன்புடன் அண்ணாவென அழைக்கப்பட்ட காசிமேட்டின் பிரபல ரவுடியான காசி தனது பெரிய மீசையை முறுக்கினான். என்னம்மா வட்டி காசையும் காணோம், உன் அண்ணனையும் காணோம், நான் கொடுத்த ஆறு மாசம் முடிஞ்சு போச்சே, எப் காசை கை மேல தருவ? கரகரத்த குரலில் காசி வினவ, இன்னும் ஒரே வாரத்துல வேலை கிடைச்சிடும்னா ஒரே மாசத்துல செட்டில் பண்ணிடுறேன் என அசட்டு சிரிப்புடன் கூறினாள். ம், ஒரு வாரத்துல உன் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட என்ன வந்து பாரு, மொத்த சம்பளமும் என் அக்கௌண்ட்டுக்கு தான் வரணும் என கட்டளையிட்டு சென்றான். கூடவே அவனது பார்வை அவளை மேலிருந்து கீழ்வரை ஒரு முறை அலசியது. ரொம்ப எலும்பா கிரியே, நல்லதா பொங்கி துண்ணு நிதா என ஒரு மார்க்கமாக சிரித்தவனைக் கண்டு அவளும் போலி புன்னகை சிந்தி, அதுக்கென்ன எலும்பு சூப்பா வச்சு குடிக்கிறன்ன என அண்ணா என்பதை அழுத்தி கூற அவன் அவ்வார்த்தையை கண்டு கொண்டது போலவே தெரியவில்லை. நான் படிச்ச பிசிஏக்கு லட்சக்கணக்கில் காசு வரும்னு நம்பிட்டு இருக்கானோ என்ன எழவோ என தலையில் அடித்து கொண்டாள். காசியிடம் மட்டுமா கடன் வாங்கி இருக்கிறான் நிவேதன்? தொழில் தொடங்க இன்னும் சிலரிடம் வட்டிக்கு வாங்கி வைத்திருக்கிறான். அவர்களும் தினமும் வீட்டு வாசலில் வந்து நின்றாலும் காசிதான் அதிகபட்ச பிரச்சனை. இறுதி தேர்வுக்காகவும் இருக்கும் நாட்களை கடத்தவும் அவள் வேறு தனியாக கடன் வாங்கிவிட்டாள். அதுவும் காசியிடமே. வேலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை நாள் ஆக ஆக பொய்த்து போக, நமக்கு அவ்வளோ டேலண்ட் இல்ல போல என தனக்குத்தானே பேசிக் கொள்வாள். பேசாம நானும் ஓடி போயிடுவா கதிரு என கேட்ட தோழியை பரிதாபமாக பார்த்தவன், எங்க ஓடுவ, அந்த காசி எங்க போனாலும் கண்டுபிடிச்சிடுவான் என்றான். அப்படின்னா என் அண்ணனை கண்டுபிடிச்சிருக்கணுமே, அவன் சும்மா உதாரு கேசு கதிரு என்றாலும் விஷப்பாம்பு என்றும் அறிந்திருந்தாள். உன்னாண்ட டைம் டிராவல் மிஷின் கீது என கேள்வியாய் கேட்டவளை முறைத்தவன், டைம் டிராவல் பண்ணி போனாலும் வட்டிதான் அதிகமாக இருக்கும் என்றதில் உண்மை உணர்ந்து, என்னதாண்டா செய்யறது, இந்த காசி நாதாரி என்ன கன்றாவியா பாக்குறான், ஏதோ பாக்க ஹேண்ட்ஸமா சிங்கிளா இருந்தா கூட காசு இல்ல கண்ணாலம் கட்டிக்கிட்டு கடைசி வர சோறு போடுன்னு சொல்லிடலாம். அந்த நாற்பது வயசான கழிசடைக்கு ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டி நாலு வப்பாட்டி, என்ன அஞ்சாவது வப்பாட்டியா வரியான்னு சூசகமா கேக்குது பரதேசி என்று புலம்பினாள். கதிரவன் தான், அவனுக்கு குடுக்கற காசை வெளியில ஏற்பாடு செஞ்சு தரட்டுமா என தோழியிடம் ரகசியமாக கேட்க, எப்பா நீயும் எவனாண்டியாவது கடனை வாங்கி சிக்காத, முடிஞ்ச வர வேலைக்கு ட்ரை பண்றேன் என்றாள். அடுத்த வாட்டி ஜாயினிங் ஃபீஸ் கேட்டா என்கிட்ட சொல்லு, எதையாச்சும் ரெடி பண்ணி தரேன் என்ற கதிரிடம் சரி என தலையசைத்தாள். ஓடி போய் இத்தனை மாசம் ஆச்சு, ஒரு போன் ஆச்சும் அடிச்சானா அந்த எரும மாடு? வரட்டும், இங்கதானே வரணும். தமையனை எண்ணி நிதர்சனா பொரிந்திட கதிரவனுக்கோ பயம் ஆர்ப்பரித்தது. முன்னொரு தடவை தான் சொன்னதால் ஓடினான், இப்போதோ தனக்கே சொல்லாமல் சென்றிருக்கிறான் என்ற கவலை இருந்தாலும் அதை வெளிப்படுத்தும் வழி தெரியாது திணறினான். வாரம் மாதமாகி நகர்ந்தும் வேலை கிடைத்த பாடில்லை. காசியின் தொந்தரவு அதிகரித்தது. காசை கொடுக்க முடியாமதான் உன் அண்ணன் உன்னை என்னாண்ட விட்டுட்டு ஓடி போனானோ என்னவோ என காசி பெரிய காமெடி கூறியது போல சிரிக்க அவளுக்கு வரும் கோபத்திற்கு அவனை பொளக்கவே தோன்றும். இருந்தும் தன்னை அடக்கிக் கொள்வாள். அவனை எதிர்த்தால் இந்த தெருவிலேயே இல்லாதவாறு செய்து விடுவான் காசி, செல்வாக்குடையவன். இதனால் நேர்முக தேர்விற்கு சென்றுவிட்டு கதிரவன் மூலம் வீட்டை வெளியில் பூட்ட சொல்லிவிட்டு உள்ளே இருந்து கொள்வாள். முயன்ற அளவு காசியிடம் சிக்காமல் அவன் ஏரியாவில் இல்லாத நேரமாக பார்த்து வீட்டினுள் ஐக்கியமாகி விடுவாள். இதையே எத்தனை நாளுக்கு கடைபிடிக்க இயலும்? ஒருமுறை அவள் சிக்கும் நாளும் வந்தது. யமா, இந்த வீட்ல இருந்த பொண்ண பாத்தீங்களா? சாயம் உதிர்ந்து போன ஒரு படுக்கை அறை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாம் தளத்தில் நின்று விசாரித்துக் கொண்டிருந்தனர் இரு ஆடவர்கள். எதிர் வீட்டு மீனாட்சி அம்மாவோ தண்ணீர் குடத்தை இடுப்பில் ஏந்தியபடி, நான் எப்ப பார்த்தாலும் வீடு பூட்டிதான் இருக்கு தம்பி, அவளும் கடை வாங்கிட்டாளா என கேட்டார் சலித்தபடி. பெரிய இடத்துல கை வச்சிருக்கா அந்த பொண்ணு. காசிமேடு காசிக்கிட்டே லட்ச ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு வட்டி கட்டாம ஆறு மாசமா டபாய்ச்சிட்டு இருக்கா. அவளை பார்த்தா உடனே எனக்கு போன் போடுமா என்று ஒரு துண்டு சீட்டில் அலைபேசி எண்ணை குறித்து கொடுத்தான் ஒருவன். காசியிடம் வம்பு வளர்த்திருக்கிறாளா என்ற மிரட்சி மீனாட்சி அம்மாளின் கண்ணில் பிரதிபலிக்க அந்த சீட்டை பயபக்தியுடன் வாங்கிக் கொண்டார். மீண்டும் அடுத்த தெருவில் ஜீப்புடன் நின்று கொண்டிருந்த காசியிடம் சென்றனர். நா, இன்னைக்கும் அந்த பொண்ணு ஊடு இன்னைக்கும் அந்த பொண்ணு ஊடு பூட்டி இருக்குண்ணா என்றதும் காசியின் மூக்கு விடைத்தது. அவளுக்கு என்னை பத்தி தெரியலடா என்றபடி காசியே அவள் வீட்டு பக்கம் செல்ல குடியிருப்பின் பைப்பின் வழியே முக்கி முக்கி ஏறிக் கொண்டிருந்தாள் நிதர்சனா. சிவப்பு நிற குர்த்தியை ஜீன்ஸினுள் டக்கின் செய்திருந்தவள் முதல் மாடி வரையிலும் பைப்பின் வழியே ஏறிவிட்டு பின் முடியாமல் மீண்டும் மடமடவென கீழே இறங்கினாள். அவளை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தானும் வீட்டிற்குள் செல்ல வேண்டி அவளையே பரிதாபத்துடன் பார்த்தபடி நின்றிருந்தான் கதிரவன். நிதா, வேகமா ஏறிப்போ, காசி சந்தேகப்பட்டு இந்த பக்கம் வந்தா கூண்டோட தூக்கிடுவான் என பயந்தபடி கூற நான் என்ன சர்க்கசாடா காட்டுறேன், ஏற முடியல ஷப்பா, சூரியன் வேற சுட்டெரிக்கிறான் என்று நெற்றியில் வழிந்த வியர்வையை ஒற்றை விரலால் சுண்டிவிட்டாள். நானும் உன்னை எரிக்கிறேன் இரு. பின்னாலிருந்து காசியின் கர்ஜனை குரல் கேட்டதில் இருவரும் மருண்டு விழித்தனர். உனக்கு எம்மா தகிரியம் இருந்தா எனக்கே பூச்சாண்டி காட்டுவ, எங்கடி என் வட்டி காசு என்று ஜீப்பில் இருந்து குதித்தான் நாற்பது வயதுக்காரன். இதோ பாருண்ணா, உன் வட்டி காசு ஏற்பாடு பண்ணதான் பேங்க்குக்கு போனேன். சனிக்கிழமை பாதி நேரம் தான் பேங்க் இருக்குன்னு அவன் திங்கக்கிழமை வர சொல்லிட்டான். நானும் திங்கக்கிழமை உன் கையில துட்டு இருக்கும், வாடி போடின்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத என பொய்யை உண்மை போலவே பேசி காசியை முறைத்தாள். ஏய், என்ன எகுறுற என காசியின் கையால் அவளை அடிக்க வர அவர்களை தடுத்த காசி, இள ரத்தம்ல அதான் சட்டுன்னு சுண்டிக்குதுடா. திங்கக்கிழமை என் மொத்த துட்டும் என் கையில இல்ல, உன்னை என் வீட்டுக்கே ஆசை நாயகியா தூக்கிட்டு போயிடுவேன் என நேரடியாகவே கண்டித்தான். அண்ணோ, என்னன்னோ உன்னை அண்ணன்னு கூப்பிடுற என்கிட்டயே போய் இப்படி பேசுற? நான் வட்டி காசு கொடுத்துட்டு அடுத்த ஒரே மாசத்துல உன் காசை என சொல்லி முடிக்கும் முன், இதுக்கு மேல உனக்கு டைம் தரத்துக்கு நான் கேனையனா, முழு துட்டையும் தர இல்ல என்று ஒற்றை விரலை நீட்டி வெகுவா எச்சரித்துவிட்டு சென்றான் காசி. திங்கட்கிழமை காலையிலேயே காசியின் ஆட்கள் அவளை தூக்க வீட்டின் முன் மறித்து நின்றனர். நடேசன் காவல்துறையில் புகார் செய்வதாக கூறியும் வீண்தான். அவரையே ஒருவன் அடிக்க பார்க்க பரமேஸ்வரி கணவனை அடக்கினார். எப்படியோ போய் தொலைறா விடுங்க என எரிந்து விழுக திங்கள் விடியும் முன்னே கடற்கரையில் ஒரு போட்டுக்கு அருகில் மறைந்து அமர்ந்திருந்தாள் நிதர்சனா. கதிரவன் சுற்றி முற்றி பார்த்துவிட்டு, என்ன நிதா தலையில முக்காட போட்டு உட்கார்ந்திருக்க என தலையில் போட்டிருந்த துப்பட்டாவை எடுத்துவிட, என் நிலைமைய பாத்தியா கதிரு, கூட பிறந்த பரதேசி என்னைய படிக்க வைக்கிறேன்னு இனிக்க இனிக்க பேசிட்டு சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு ஓடிடுச்சு. இதோ ஆறு மாசத்துல படிப்பு முடிச்சிடலாம்னு நானும் என் சக்திக்கு மீறி வட்டிக்கு கடன் வாங்கி படிச்சு முடிச்சா ஊரான ஊர்ல ஒரு வேலை கூட கிடைக்கல. இன்னைக்கு காசு என்னைய தூக்கிட்டு போய் பீப்பா ஆக்கிடுவானோன்னு வேற பயந்து வருது என புலம்பி தள்ளினாள். அதான் நான் இருக்கனே, அப்படியெல்லாம் நடக்க விட்டுருவனா நிதா என கதிரவன் ஆதங்கமாக கேட்க, நீயே காசி முன்னாடி நின்னா மூச்சா போற ஆளு, உன்னை நம்பி நான் எப்படி தைரியமா இருக்கிறது? முருகா, எனக்கு சாக ஆசை இல்ல, ஆனா என்ன கடங்காரன் கண்ணுல படாம மறைச்சு வச்சிடு முருகா என்று மேலே பார்த்து கும்பிட, இப்போதை அதனை பலிக்க வைக்கும் ஆசையில் ஒரு அம்பாசிடர் கார் அவர்கள் முன் வந்து நின்றது. அதிலிருந்து தடதடவென பாடி பில்டர்கள் நான்கு பேர் இறங்கினர். கதிரவனுக்கும் நிதர்ஷனாவிற்கும் மயக்க மருந்து ஸ்ப்ரேவை அடிக்க கதிரவன் உடனே மயங்கி ஒருவனின் மீது சாய்ந்தான். நிதர்ஷனாவோ, காசி ஆளுங்களாடா என கண்ணை முயன்று திறந்து கேட்க முகமூடி அணிந்திருந்த ஒருவன் இல்லை என மறுப்பாக தலையசைத்ததில் அப்ப சரி என மயங்கி சரிந்தாள். ஆகில், இந்த கிட்னாப்ல நம்ம சம்பந்தப்பட்ட பொருள் ஆள் யாரும் இருக்கக்கூடாது என்ற முதலாளியின் கட்டளைப்படி அதர பழசான அம்பாசிடரில் கடத்த முயன்றான் ஆகில்யன்.
காசிமேடு கடற்கரையிலிருந்து கேளம்பாக்கத்திற்கு வந்து சேர்வதற்குள்ளேயே அரை மயக்கத்திலிருந்த நிதர்ஷனாவிற்கு மயக்கம் கலைந்து விட்டது. ஆகினும் காசி ஆட்கள் இல்லை என்றதால் எவனோ ஆள் மாற்றி கடத்தி விட்டான் என எண்ணிக்கொண்டாள். ஏனெனில் இந்த அம்பாசிட்டரே எடைக்கு போடுற ரேஞ்சில் இருக்கே, என்ன கடத்தி என் மூலமா வர்ற காசுலதான் இவனுங்க இதுக்கு பெட்ரோல் போடுற அளவு வீக்கா இருப்பானுங்க போல. நான் அவ்வளோ ஒர்த் இல்லைன்னு எனக்கு தானே தெரியும். சரி, கூட்டிட்டு போய் மொக்க வாங்கட்டும், அதான் கதிரும் இருக்கானே கூட என கண்ணை மெலிதாக திறந்து அருகில் சீட்டின் மீது சாய்ந்திருந்த நண்பனை பார்க்க அவனோ பல நாட்கள் எழுந்திருக்க வாய்ப்பே இல்லாதவாறு ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தான். மூதேவி, கடத்த வரானுங்கன்னு தெரிஞ்சா மயக்க மருந்த மாதிரி உறிஞ்சிருக்கும் போல. அம்பாசிடர் கார் நிறுத்தும் அரவம் கேட்டதில் மீண்டும் கண்ணை நன்றாக மூடிக்கொண்டாள். யாரோ இருவர் இணைந்து அவளை தூக்கி செல்வது புரிந்தது. என்ன தூக்கவே ரெண்டு பேர் தேவைப்படுற அளவு சொங்கியா இருப்பானுங்க, இப்ப ஈஸியா அட்டாக் பண்ணிடலாம் என தனக்குள் கணக்கு போட்டு கொண்டவளுக்கு திடீரென முகத்தில் சில்லென்ற காற்று வீசியது. ஆஹா, திடீர்னு காஷ்மீர் மாதிரி சில்லுன்னு இருக்கே என கண்ணை லேசாக திறந்து பார்த்தவள் அங்கு கதிரும் அவளும் மெத்தையில் இருப்பதை உணர்ந்து கண்ணை அகல விரித்தாள். ஆத்தாடி ஆத்தா, எப்பவும் கடத்தினா குடோன்ல அடைச்சு வைக்கிறது தானே உலக வழக்கம். இவனுங்க என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அடைச்சு வச்சிருக்கானுங்க, ஒருவேளை என்ன வாடகை கொடுக்க சொல்லிடுவானுங்களோ என மிரளும் போதே ஒருவன் பிளாஸ்கில் காஃபியை கொண்டு வந்தான். நீண்ட கண்ணாடி ஜக் ஒன்று இருக்க அருகிலேயே பளபளவென கண்ணாடி கிளாஸ் வீற்றிருந்தது. கீழே விழுந்து உடைஞ்சா என்ன ஆகிறது என படபடத்தபடியே இந்த கண்ணாடி கிளாஸில் நீரை ஊற்றி கிளாஸுக்கு வலிக்காத மாதிரி மெதுவாக குடித்தவள் சிறிது நீரை கதிரவனுக்கும் தெளித்தாள். பின் காஃபியை கப்பில் ஊற்றிட அதில் அடித்து பிடித்து எழுந்த கதிரவன், டேய் யாருடா கடத்துனது யாரு என்று கும்ஃபு மாஸ்டர் போல கையை வைத்து படம் காட்ட, யாருன்னு தெரிஞ்சா அடிச்சு போட்டு என்னை காப்பாத்துவியாக்கம், உன்னையவே நான் தான் காப்பாத்தணும், மூடிட்டு உட்காந்து காஃபி குடிடா, நம்ம தெருமுக்குல இருக்கிற கடையை விட நல்லா இருக்கு என்று அவனுக்கும் ஒரு கப்பை ஊற்றி கொடுத்தாள். இது மக்கு போலடா, கீழே போட்டு உடைச்சிடாத என எச்சரிக்கையுடன் கொடுக்க, நீ என்ன ஏதோ ஃபங்க்ஷன் அந்த மாதிரி காஃபி ஊத்தி பரிமாறிட்டு இருக்க என்று கதிரவன் குழம்பினான். அவளோ காஃபியில் ஐக்கியமாகிவிட்டதில் இதுல மயக்க மருந்து எதுவும் இருக்காதே என்ற மிரட்சியுடன் குடித்துவிட்டு பின் தனக்கு எதுவும் ஆகவில்லை என புரிந்ததும் தான் சற்றே நிம்மதியானான். இருவரும் காஃபியை குடித்து முடித்ததும் குடு என அவனிடம் கப்பை வாங்கிவிட்டு பாத்திரம் கழுவும் இடத்தை தேடியவள் பின் குளியலறை போல் இருந்த கதவை திறந்து உறைந்து நின்றாள். கதிரு! கிட்டத்தட்ட கத்தி விட்டதில் அவன் தடதடவென அவள் அருகில் சென்று என்னாச்சு என பதற, இதோ பாருடா, பாத்ரூமே பளபளன்னு இருக்கு ஒரு பாத்ரூம்குள்ள இவ்ளோ நிறைய லைட்டு போட்டு விட்டுருக்கானுங்களே, கரண்ட் பில்லு எகிரிடாது என புலம்பியபடியே உள்ளே இருந்த வாஷ் பேஷனில் இருவரும் குடித்த கப்பை கழுவி எடுத்தவள், பட்ட பகல்ல கூட லைட்டு போட்டுதான் யூஸ் பண்ணணும் போல கதிரு என சலித்து கொண்டாள். பின் கட்டிலுக்கு கீழே காலை குறுக்கி அமர்ந்தவள், என்னடா இது, நேரம் ஆக ஆக குளிர் தாங்க முடியல என பெட்ஷீட்டை எடுத்து போர்த்தி கொண்டு அமர கதிரவன் அந்த பத்துக்கு இருபது அறையினுள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும் நிதா என்றான் தீவிரமாக. அவளோ சாவகாசமாக நிமிர்ந்து, எதுக்குடா என கேட்டதில் கதிரவன் பேந்த பேந்த விழித்தான். மயக்க மருந்து கொடுத்ததுல உனக்கு பழசெல்லாம் மறந்து போச்சா? இது நம்ம வீடு இல்ல நிதா, எவனோ நம்மள கடத்தி இருக்கான் என்று நினைவுபடுத்தினான். அட போடா, அந்த கடத்தின மகராசன் நம்மள குடோன்லயே அடைச்சு போட்டிருக்கான். ஏசி ரூமு, ஜம்முன்னு மெத்த, கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி, பிளாஸ்க்ல காப்பின்னு எவ்வளோ குடுக்குறான். இன்னும் கொஞ்ச நேரத்துல டிஃபன் வரும்னு நினைக்கிறேன். அதையும் சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டு எந்திரிக்கலாம் என்றவளை ஐயோ என பார்த்தான். அந்நேரம் அரைக்கதவு திறக்கப்பட்டது. ஐ, சாப்பாடு வந்துருச்சு என வேகமாக அவள் எழுந்திட அழுத்த காலடி ஓசையுடன் உள்ளே நுழைந்தான் யாஷ் பிரஜிதன். தனது ஏசல் நிற கண்களால் பெண்ணவளின் கோர்வை நிறைந்த வதனத்தை மேலிருந்து கீழ் வரை ஸ்கேன் செய்தான். அதில் அழுத்தமும் அளவுக்கு அதிகமாக நிறைந்திருக்க அவன் கண்ணையே வெகுநேரம் உற்று பார்த்த நிதர்சனா, கண்ணுக்கு லென்ஸ் வச்சிருக்கீங்களா சார் என கேட்டு வைக்க அவளை புருவம் சுருக்கி பார்த்தான். கடத்தப்பட்டதற்கான பயமோ பதற்றமோ அவள் முகத்தில் கிஞ்சித் தென்படவில்லை. சார், இந்த ஏசி ரொம்ப குளிருது, கொஞ்சம் குறைக்க சொல்லுங்களேன் என அவனுக்கே ஆர்டர் போட்டதில் அவளை கூர்மையாய் முறைத்தவன் அவள் மீதிருந்த பார்வையை திருப்பாமல், Eliza, set the A C to twenty six degrees என்றதும் தன்னிடம்தான் ஏதோ கூறுகிறான் என எண்ணியவள், நான் நினைச்சேன் நீங்க மாத்தி கடத்திட்டீங்கன்னு என்று இழித்து வைத்தாள். அதற்கும் கண்ணை சுருக்கிய ஒரு பார்வைதான் அவனிடம். நீங்க எலிசான்ற பொண்ணுக்கு பதிலா நிதர்சனான்னு பேர் வச்ச என்ன கடத்திட்டீங்க, ரைட்டா சார்? பெருமை பொங்க கூறியவளை பேண்ட் பாக்கெட்டினுள் கையை நுழைத்த தீவிர பாவனையுடன் அளந்தவன், நிதர்சனா, அண்ணன் பேர் நிவேதன், பிசிஏ கம்ப்ளீட் செஞ்சு டூ மந்த்ஸ் ஆகுது. காசிட்ட வாங்கின டெபிட்டை ரீபே பண்ண முடியாம அவன் உன்னை கீப்பா வச்சுக்க நினைச்சிருக்கான் என அவளது ஜாதகத்தை புட்டு புட்டு வைத்தவனை சிறு திகைப்பும் இன்றி விழியகல பார்த்தவள், இதெல்லாம் என் ஏரியால பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும். என் விஷயம்தான் ஏரியாவே நாறுதே. என் ஏரியாண்ட வந்து இதானு வாய திறந்தாலே புட்டு புட்டு வச்சிடுவானுங்க. சரி, இப்ப இன்னாத்துக்கு ஏன் வரலாறை என்னாண்டே ஒப்பிச்சிட்டு இருக்கீங்க சார் என அசட்டையாக கேட்க அவனுக்கோ கோபம் வந்துவிட்டது. உடனே தனது ஆட்களை அழைத்தவன், இவன் முகத்துல பயம் வர வரைக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்காத என பணித்துவிட்டு கையில் இருந்த குளிர் கண்ணாடியை அணிந்தபடி வெளியில் செல்ல மெல்ல திடுக்கிட்டவள், சார் எனக்கு பயந்து பயந்து வருது, பச்சை தண்ணி இல்லைனாலும் மஞ்ச தண்ணியாச்சும் கொடுங்க, கரைச்சு குடிச்சுக்கிறேன். யோ கலப்பட கண்ணுக்காரா அடே என கத்தி கூப்பாடு போட்டும் யாரும் வரவில்லை.